Hi guys, welcome back. Pravin Maha. Pongal வந்துருச்சு நம்மளுக்கு. ஸோ சாரி, வரப்போகுது. அதனால நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பொங்கலுக்கு வந்து நம்ம வந்து வீட்டை க்ளீன் பண்ண போகிறோம். மிஸ்டர் கிளீனிங். அதனால் வந்து பார்த்துக்கோங்க, என்ன ஒரு பக்கா செட்டப்பில் வந்திருக்காருன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் உடனே வந்து அண்ணா பாவம் அவரையே வேலை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அண்ணாவே தான் வந்து வரேன்னு வாண்டடாக வந்தார். அதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய வீட்டை வந்து நான் தனியாக சுத்தம் பண்ணுறதுங்கிறது பாசிபிள் கிடையாது.
ஆமா ஆமா.
நாங்கள் இங்கே டெரஸ்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். சரியா? தீபாவளிக்கு வெடிச்ச கம்பி திரியெல்லாம் இங்கே தான் இருக்கு பாருங்க. இப்படி அப்படியே கிடக்கு. இங்கேருந்து அப்படியே சுத்தம் பண்ணிட்டு இப்படி அப்படியே சுத்தம் பண்ணிட்டு கீழே வரைக்கும் போகணும். அப்படியே கீழே வரைக்கும் போகணும். கிளைமேட் வந்து மத்தியானம் வெயில் வராது. சரி, அதுக்குள்ளே சுத்தம் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த பக்கம் இங்கேருந்து கூட்ட ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி என்ன மிஸ்டர் கிளீன் மிஸ்டர் கிளீன்ட்டு இருக்கிறீங்க?
மிஸ்டர் கிளீன் என்னன்னு தெரியுமா?
ஆ,
பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுறது மிஸ்டர் கிளீன்.
எந்த மாதிரி காட்டுங்க.
அரைக்குறையாக க்ளீன் பண்ணாமல் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுவோம்.
ஆமாம், அந்த மிஷின் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்
இந்த மிஷின் இருந்துச்சு வச்சுக்கோங்க, உங்களை நிற்க வச்சு குளிக்க வச்சிடலாம்.
ம்
இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிடுவேன்.
ஏற்கனவே பயங்கர நம்ம அழகாக இருக்கிறேன், வச்சு அழகாயிடும்.
ஏன் நல்லா இருக்கானா இது? ஓகே, நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் டக்குன்னு அப்படின்னு சொல்லுவீங்க நினைப்பீங்க.
காட்டு.
ஒரு அரை மணி நேரம் வேலை செஞ்சோம். அதில் 2 டீ குடித்தோம். அப்படியே கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் பேசினோம். அப்படியே உட்காந்துட்டு வீடியோ பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கிறாரு.
ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் ஈஸியாக உங்களால் முடிஞ்சிடும். ரொம்ப ஹார்டாக திங்க் பண்ணணும்னு வச்சுக்க, வேலை நடக்காது, டயர்டு தான் ஆகும். டைமிங்குள்ளே முடியல, ஆனால் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி வேலை செய்யணும்.
எப்படின்னு கொஞ்சம் டெமோ காட்டுங்களேன். இந்த மாதிரி பண்டிகை வரும்போதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நம்ம புறப்படுறது, அதுக்கப்புறம் மற்ற வேலை செய்கிறதெல்லாம். பட் இந்த வீடு கிளீனிங் தான் கொஞ்சம் கேவலமாக இருக்குது. Because ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது கொஞ்சம் பெரிய வீட்டுக்கெல்லாம் ஒரு ஒரு வாரத்துலேருந்து வேலை செய்யணுமா? செய்யணும். நம்ம செஞ்சுட்டு மேலேருந்து கீழே செஞ்சுட்டு போகிறதுக்குள்ளே மேலே அழுக்காயிடுது. சரி, கீழேருந்து மேலே செஞ்சுட்டு வருவோன்றதுக்குள்ளே கீழே அழுக்காயிடுது. இப்போ என்ன பண்ணுறது?
சாவு.
இதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டோரிமான் இருக்குல்ல, டோரிமான் கிட்டேருந்து ஒரு டிவைஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஆஹா,
அது என்ன டிவைஸ் அப்படின்னா, பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து சின்ன பொருளாக மாற்றிடும். ஸோ அந்த வீட்டை அப்படியே சின்ன பொருளாக மாற்றி ஒரு பக்கெட்டுக்குள்ளே போட்டு சோப்பு போட்டு அந்த வீட்டை ஃபுல்லாக அப்படியே கட கட கடன்னு ஆட்டி எடுத்து வச்சு காய வச்சா அப்படியே பெருசு பண்ணிடணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
கம்பி வளையுது, அப்படிதான் வளையுமா? இப்போ வந்து ஸ்க்ரீன் எல்லாம் கழட்டி ஒரு இங்கிருந்த ஸ்க்ரீனு, அப்புறம் அங்கிருந்த ஸ்க்ரீனு அதெல்லாமே கழட்டி ஒரு தடவை துவைக்க போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இது இந்த ஸ்க்ரீனு, இதில் தான் விடாப்பிடியான கரை இருக்குது. ஸ்க்ரூ ட்ரைவரா? சந்திரமுகி படத்தில் ஒரு பாம்பு வரும்ல, அந்த மாதிரி இந்த லைட் எதுக்கு இருக்குன்னே தெரியாமல் இருக்குது. சரி, அது வாஷிங் மிஷினில் போட்டிருக்காது, ஆகட்டும்.
ஸ்க்ரீன் கலரு
இங்கேருந்து பண்ணிக்கலாங்க. அங்கேருந்து இங்கே இதை இந்த இடத்துலேருந்து ஒட்டரை அடிச்சுட்டு வரலாம். அந்த
அந்த ஓட்டரையெல்லாம் அடிச்சுக்கலாம்.
நாங்கள் வந்து ஒரு புது மிஷின் ஒன்று ஒருத்தர்கிட்ட இருந்து கடனாக வாங்கியிருக்கோம்.
இந்த மோட்ரு ப்ரெஷர் மோட்ரு வச்சு க்ளீன் பண்ணுறோம்.
ப்ரெஷர் மோட்ரு
அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்கு. அங்கே பாரு, அங்கே
பூச்சி மருந்து அடிக்கிறவங்க மாதிரியே இருக்கீங்க. ஓகே, இந்த இடமெல்லாம் சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் மேலே தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, ஆனால் இங்கே மேலே வந்து பளிச்சுன்னு போயிடுச்சு செவுரெல்லாம். ஓகே மேம், அது இப்போ வந்து மிச்சத்தை முடிக்க போகிறோம். நாங்கள் க்ளீன் பண்ண இடத்த உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறோம். மிச்சம் கீழெல்லாம் இன்னும் ஒர்க் முடியல, வெளியெல்லாம் பண்ணல. அதனால் நாங்கள் இப்போ என்ன எங்களுக்கு சாப்பாடு தெரியுமா, இந்த காரப்பொரியும் காஃபியும் தான் எங்களுக்கு சாப்பாடு.
இது காரப்பொரியா?
காலையிலேருந்து நாங்கள் ஒன்றும் சாப்பிடல. நான் 2 தோசை சாப்பிட்டேன்ல, நீங்கள் ஒன்றும் சாப்பிடல.
நான் ஒன்றுமே சாப்பிடல. அதனால் சாப்பிடாம இந்த ஒரு மாதமாக உருகி இழைச்சிட்டேன்.
சொல்லும் போது ஏன் வயிற்று உள்ளே வைக்கிறீங்க?
இல்லை, அது ஒல்லியாக முதல்ல நம்ம எப்படி இருந்தோம், அது ஒரு ஆசை தான்மா.
முதல்ல எல்லாரும் அப்படித்தான், முதல்ல எல்லாரும் ஒல்லியாக தான் இருப்பாங்க, அப்புறம் தான் குண்டாவாங்க.
ஒன்றும் இல்லை, என் கல்யாணத்தை போக கொஞ்சம் உடம்பா தான் இருந்தேன்.
நானா அதான் எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிட்டு நல்லா குண்டா நல்லா புசு புசுன்னு இருந்திருப்பேன்.
நான் தான்.
வந்து ஒரு நான்வெஜ்ஜே வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. மூளை கேட்டுட்டு இருக்க 17 வருஷமா வாங்கி தரேன்.
பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஓகே கைஸ், நம்ம மேலெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, பாத்ரூம் க்ளீன் பண்ணியாச்சு, போர்ட்டிகோ, பால்கனி, ரூம், பெட்ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோர் முடிஞ்சது. கிரவுண்ட் ஃப்ளோரில் சாமி ரூம்.
என்னாச்சு?
ஏன் அதுக்குள்ளே ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ், சாரி.
இப்போ வந்து நான் பூஜை ரூம் க்ளீன் பண்ண போகிறேன். ஓகேவா?
எஸ், மகா இப்போ பூஜை ரூம் க்ளீன் பண்ண போகிறாங்க. நான் ரொம்ப டயர்டாகிட்டு அதனால நான் போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஸ்க்ரீன்
ஸ்க்ரீன் மாட்டியாச்சா? ஸ்க்ரீன் மேலே அந்த ஸ்க்ரீன் மாட்டணும், அந்த ஸ்க்ரீன் மாட்டணும் பாருங்க, அது மாட்டிருங்க.
அந்த ஸ்க்ரீன் மாட்டணும்.
இந்த ஸ்க்ரீன் மாட்டியாச்சு.
இப்போ நீங்கள் போய் சாமி ரூம் க்ளீன் பண்ணிட்டு வாங்க.
ஆ
தெரியுது, நீ மூடு.
சரிண்ணா,
சாமி ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு வேண்டி மகா குளிச்சுட்டு வந்துருக்குறாங்க. நான் குளிச்சுட்டு வரல, அதனால் சாமி ரூம்குள்ளே இப்போ நம்மளால் கேமரா பிடிச்சிட்டு போக முடியாது.
எவ்வளோ க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே, பாத்ரூம்குள்ளே அதிகமாக மகா யாரையுமே போகணுன்ட்டு அப்படி இதெல்லாம் பாத்ரூம் அழுக்குமாயிருமா, அழுக்காயிருமே. மேலே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. என்ன வரும் நாங்கள் நின்றுருக்கேன். வருண் காட் ஆஃப் வார் விளையாடு. God of War, God of War. இது என்ன கேம் வருண்?
God of Fire Ragnarok.
ஆ, ரேங்கராக்.
Ragnarok.
லைட்டாக சின்ன வேலை இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு.
இன்னும் இருக்கா? நான் முடிச்சிருச்சுன்னு இன்னும் முடிஞ்சிருச்சுன்னு.
ஆ எஸ், இன்னும் இருக்கு அந்த ரூமு. தலை சுற்றி கீழே விழுந்துருவாங்க நடக்குது. மகா சாப்பிடாம ரொம்ப டயர்டாகி பயங்கர வேலை காலையிலேருந்து.
ஆமாம், சாமி ரூம் எப்படியோ பெரிய வேலை முடியும்.
அதனால் போட்ட எவ்வளோ 40 செகண்டில் தட்டில் சோறு காலி ஆயிடுச்சு.
அடுத்த செகண்டே சாப்பிடணும்.
அந்த அளவுக்கு பசி.
40 செகண்டா? 40 செகண்ட்ல இல்லை.
நாளே வாயில சோறெல்லாம் உள்ள வாயில்.
ஆமாம், போட்டதே 4 வயது. அப்புறம் எப்படி 4 வயதான்னு போகும்? எப்படியோ பெரிய வேலை சாமி ரூம் வேலை முடிஞ்சிருச்சு. நான்
போலாம் போலாம் போலாம். பட்டாசு.
ஃபுல்லாக வந்துட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் பொட்டு வைக்கல ஆக்சுவலி. சரி, அதை நாளைக்கு வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். இது வந்து நாங்கள் பூண்டியில் இப்போ போனோம்ல, அப்போ வாங்கிட்டு வந்தது. சரி வந்து நாளைக்கு பொட்டெல்லாம் வச்சுக்கலான்னு வச்சுட்டேன், விட்டுட்டேன். இது வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து ஒருத்தவங்க போயிட்டு நாங்கள் அந்த நெய் இருக்குல்ல, அதுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சுருக்கேன். பொட்டெல்லாம் நாளைக்கு வைக்க போகிறேன். இதெல்லாம் விளக்கியாச்சு. அப்புறம் இங்கே வந்து அன்னபூர்ணி அதெல்லாம் இனிமேல் தான் வந்து பச்சரிசி போட்டு பொட்டு வைக்கும்போது பச்சரிசி போட்டு வைக்கணும்.
That's it, அவ்வளோதான். ஓரளவுக்கு எல்லாமே, ஓரளவுக்கு இல்லை, ஃபுல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. எல்லாமே ஃபுல்லாக தொடச்சி, ஃபோட்டோவில் தொடச்சி, கீழேயும் எல்லா ஃபோட்டோ தொடச்சி. நிறைய ஃபோட்டோஸ் இருக்கனால கொஞ்சம் அப்படி இப்படி மாற்றி வைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன சொல்கிறது, கொஞ்சம் மேலே மேலே வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லாமே இம்பார்ட்டண்ட்டானது, அதனால் அப்படி அப்படியே வச்சுருக்குறோம். ஓகேவா? ஓகே, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.